இப்ப நாம நிக்கிற இந்த மலையில ஏராளமான அதிசயங்கள் நடந்துகிட்டே இருந்திருக்கு.
இந்த திருவண்ணாமலைக்கு ஒரு பெரிய சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, ஆணவத்தை அழிக்கக்கூடிய பூமி அண்ணாமலை. மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் துறவியாரும் தேடி வரக்கூடிய பூமி இந்த பூமியா பாரு. இந்த தலத்துக்கு வராத அரசர்களும் கிடையாது, குறுநில மன்னர்களும் கிடையாது. ரமணர் தவம் செய்த இடத்த போய் பார்க்கணும்னு சூப்பர் ஸ்டார் ஆசைப்படும் போது அவர் அழைச்சின்னு போறாங்க. இந்த இடத்துல போய் நின்னவர் அப்படியே நின்று அப்படியே அந்த மா பாதாள லிங்க சிலை அப்படியே பார்த்துக்கினே இருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து தியான வடிவத்துல நின்னாரு.
இப்ப நாம நிக்கிறது அண்ணாமலையார் மலை மேலதான். இந்த மலையை சுத்தி ஒரு பாதை இருந்தது. தொடக்க காலத்துல சுற்றி வந்தவங்க எப்போ ஒரு முறை தான் சுத்துவாங்க. அதிகமான சித்தர்கள் அல்லது துறவிகள், ஆன்மீகத்துல அதிக நம்பிக்கை உடையவர்கள், அவங்க வந்து சுத்தி வர்றதுக்குன்னு ஒரு உள் பிரகாரமா ஒரு வழி இருந்தது. பிறகு இது வனத்துறையினுடைய மிக கட்டுப்பாட்டுல இந்த மலை எடுத்துக்கிட்டாங்க. இந்த மலையில இருக்கிற ரொம்ப முக்கியமான இதுன்னா ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு காந்த சக்தி எப்பவுமே இதுல இருந்துகிட்டே இருக்கும்.
இன்றைக்கு உலகத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதியிலிருந்து அமைதியை தேடி வரக்கூடியவர்கள். வாழ்க்கையில கண்ணதாசன் சொன்னது போல செல்வங்கள் குவிந்தது, மாளிகை வந்தது, சேவை புரிந்திட சேவகராயிரம், தேடி கொண்டாட நண்பர்கள் வந்தனர், ஆயிரம் இருந்து வசதிகள் இருந்து நோ பீஸ் ஆஃப் மைண்ட். நீ ஏன் திருவண்ணாமலை நோக்கி போற? லண்டன்ல இருந்து வராங்க, அமெரிக்கால இருந்து வராங்க. மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமியாக இருந்த அண்ணாமலை இன்றை நாள்தோறும் பௌர்ணமியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பம்சம் பொருந்திய திருவண்ணாமலையே ஒரு முறை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வலம் வரும்போது கொஞ்சம் இருள்மயமாக இருந்த பகுதி, அதாவது அவருடைய புகழுக்காக நாங்கள் சொல்லலை, எத்தனை பேர் இந்த திருவண்ணாமலை நோக்கி வந்தாங்க, எவ்வளவு பெரிய உயர் ஸ்தானத்தில் இருக்கலாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக அவர் என்ன பண்ணாருன்னா, இவ்வளவு கொஞ்சம் இருள்மயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் குருவாக நினைக்கக்கூடிய ராகவேந்திரருடைய ராகவேந்திரா ட்ரஸ்ட்னு ஒண்ணு, அது எங்களுக்கு வந்து மதிப்பிற்குரிய ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் அது காமிச்சார். அதை முதல்ல எடுத்துன்னு வந்து என்ன பண்றாரு, இந்த மலை சுற்றும் பாதை முழுக்க சோடியம் விளக்குகளை போட்டு மக்கள்லாம் அச்சம் இல்லாம மலையை சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட சோடியம் விளக்குகளை அவர் போட்டு கொடுத்தார். கொஞ்சம் அப்படியே அவருடைய வளர்ச்சியில பார்க்கும்போது எல்லாருமே அதை பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் போட்டு கொடுத்த விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொன்னாங்க. அந்த வகையில எல்லாம் போறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அண்ணாமலையானுடைய புகழை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலம் திரைப்படத்தின் மூலமா அவர் சொல்றாரு. அதுல ஒரு வரி ரொம்ப வரும், கோயிலுக்கெல்லாம் போறது தாயுடைய பாதம் ரொம்ப சிறப்புன்னு சொல்றாரு. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா சொல்லும் போது அவர் தன்னை வந்து அருணாச்சலத்தினுடைய பக்தனாக மாற்றிக்கொண்டு சொல்லும் போது இந்த மண்ணுக்கு ஒரு சிறப்பு ஒரு இடத்துல சொல்றாரு. என்னன்னாக்கா, துறவிகள் வந்து எப்படி இருக்குனாக்கா எலும்பும் தோலுமாக இருக்கணும், காற்றையே சுவாசித்து வாழும். கார்ல வரவங்களோ ஆடம்பரத்தோடு இருக்கக்கூடியவங்களோ மாட மாளிகை கூட கோபுரம் இப்படிலாம் இருக்கிறவங்களோ துறவிகள் கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய தன்மையில பார்க்கும்போது துறவிகளுடைய தன்மைனாக்கா காட்டு விலங்கெல்லாம் கொழுத்தாதான் மதிப்பு, காவி துறவி எல்லாம் இழைச்சாதான் மதிப்பு. அதை சூப்பர் ஸ்டார் அவர்கள் அந்த திரைப்படத்து மூலமா சொல்லும் போது அதுல அருணாச்சலேஸ்வரா அப்படின்னு சொன்ன உடனே அந்த திரைப்படம் உலகெங்கும் பயணம் செய்த பொழுது திருவண்ணாமலையை நோக்கி எல்லோரும் பயணம் செய்தார். ஏன்னா அந்த கூட்டத்தினுடைய அதிகமான வருகைக்கு காரணம் சூப்பர் ஸ்டாரும் ஒரு காரணமாக இந்த இடத்துல இருக்கிறார். அது உண்மையிலே நம்ம வந்து பாராட்டணும். அப்புறம் அண்ணாமலைன்னு ஒரு திரைப்படம் அவர் கொண்டாடும் போது அந்த அண்ணாமலையுடைய திரைப்படம் ஆரம்பத்துல பார்த்தாங்கன்னா இந்த படத்துக்கு இந்த டைட்டில் வச்சிருக்கிறாங்க அப்படிலாம் சொல்லும் போது சில பேர் அது கிண்டல் பண்ணாங்க, அண்ணாமலை கரோகரா அப்படின்னு சொல்லிட்டு. சிலருடைய பார்வையில் அந்த மாதிரி எது எப்படியா இருந்தாலும் அவர் அவருடைய கொள்கையில வந்து ரொம்ப சிறப்பா இருந்து அவருடைய வெற்றிக்கு அவருடைய மன அமைதிக்கு ஒரு சிறந்த காரணமாக என்னுடைய அருமை நண்பர் பி டி ரமேஷ் குருக்கள் அவர்கள் சொன்னாரு. இன்னைக்கு அவர் தான் சிவாச்சாரியராக திருவண்ணாமலை இருக்கிறாரு. நாங்க ரெண்டு பேரும் உடன் பயின்றவர்கள். அப்ப பாதாள லிங்கேஸ்வரர், ஏன்னா ரமணர் தவம் செய்த இடத்தை போய் பார்க்கணும்னு சூப்பர் ஸ்டார் ஆசைப்படும் போது அவர் அழைச்சின்னு போறாங்க. உள்ள போய் நின்ன உடனே அந்த இடத்துல போய் நின்னவர் அப்படியே நின்று அப்படியே அந்த பாதாள லிங்கேஸ்வரர் அப்படியே பார்த்துக்கினே இருக்கிறார். இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பல, ஒரு சலனம் இல்லை. இப்ப நம்ம நிக்கிறோம்னாக்கா கொஞ்சம் காலை மாத்துவோம் இல்லைங்களா, கொஞ்சம் பார்வைகள் மாறும், திடீர்னு திரும்பி பார்ப்போம், ஏதோ ஒரு செயல்பாடுகள் நம்மளை மீறி அது நடக்கும். என்னதான் நம்ம அந்த இடத்துல போய் நிக்கணும், ஆனா அவர் வந்து தியான வடிவத்துல நின்னாரு. சபரி அவர் தியான வடிவத்தில் நின்னாரா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவர் சொன்னார். ஏன்னாக்கா நாம rajini சார் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னாக்கா, இப்பேற்பட்டவர்கள் எல்லாம் வந்து இந்த திருவண்ணாமலை ஸ்தலத்தை வந்து தரிசித்து இதனுடைய பெருமையை அகில உலகெங்கும் பரப்பியதில் அதுவும் வரும். இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, பகவான் ரமணர் பத்து வயது அவர் பத்து வயது இருக்கும்போது அவரு அவருடைய இல்லத்துல அமர்ந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல அவருடைய உறவினர் ஒருத்தர் போயிட்டு திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அண்ணாமலையாருடைய விபூதி எடுத்துமே கொடுக்குறாரு. அம்பி அருணாச்சலேஸ்வரருக்கு போயிட்டு வந்தேன்டா, எடுத்துக்கோ அந்த விபூதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா பகவான் ரமணர் உருவானது இன்னைக்கு உலகெங்கிலும் இருக்கக்கூடியவர்கள் ரமணா, ரமணர், ரமண மகரிஷி அப்படின்னு சொன்னாக்கா தன்னுடைய இதயத்துல மட்டும் இல்ல கையெடுத்து வணங்கக்கூடிய ஒரு தோற்ற பொலிவை எல்லாருமே பார்க்கின்றோம். இப்ப பத்து வயதுல ரமணர் என்ன பண்றாருன்னா அந்த பேரை கேட்கிறார். எங்க போயிட்டு வந்த மாமா அப்படின்னு கேட்கிறாரு. அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன்டா அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளவுதான், அவர் கேட்டது அவ்வளவுதான். உடனே அந்த பத்து வயது நிரம்பிய அந்த பாலகன் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, மதுரையிலிருந்து உடனே ரயில் மூலமா ஏறி விழுப்புரத்துக்கு வந்து, விழுப்புரத்திலிருந்து திருக்கோயிலூர் வந்து, திருக்கோயிலூர்ல வந்து தபோவனம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த இடம் இருக்கு, ரமணர் வந்து உட்கார்ந்த இடம். அங்க வந்து அவரு படுக்கிறாரு. பத்து வயது பையன், காதுல வந்து தங்க கடுக்கான்னு இருக்கு. ரமணருடைய வரலாறு அதான் சொல்லுது. இந்த தங்க கடுக்கான்னு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய திருடர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, யாரோ ஒரு பையன் படுத்துன்னு இருக்கிறான், அந்த தங்க கடுக்கானை வந்து நாம என்ன பண்ணலாம், கழட்டிக்கலாம், நமக்கு பொருள் தேவை. பொதுவாக திருடனுடைய இயல்பு அப்படித்தானே இருக்கும். இது ரமணர் படுத்துக்கினே கேட்கிறாரு. அப்பயே அவருக்கு ஒரு ஞானம் வருது. என்ன ஞானம் வருது அப்படின்னாக்கா, ஓஹோ இது கூட நமக்கு நிரந்தரம் இல்லை போல.
வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை, இது கூட நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு சொன்ன உடனே அவங்க கழற்றுவது கூட சிரமப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கழற்ற மாதிரி படுக்கிறாரு. அதை எடுத்துக்கிறாரு. ஒரு கடுக்கான் எடுத்துட்டோம், இன்னொரு கடுக்கான் இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் அப்படி தூங்கின்னு இந்த பக்கம் புரண்டு படுக்கிறாரு. அடாடா, நான் நமக்குன்னே வந்து இங்க படுத்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு போயிடுறாங்க. அங்கிருந்து அவர் போய் என்ன பண்றாருனாக்கா நடந்தே வந்து இங்க இருக்கக்கூடிய குன்றக்குடி அடிகளார் இடத்துல ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல மூழ்கி அதுக்கப்புறம் ஐயங்குளத்துல நாள்தோறும் குளித்தெழுகிறார். அதனுடைய படங்கள்லாம் இருக்கு. அந்த பாதாள லிங்கத்துல பார்த்தீங்கன்னா ஐயங்குளத்துல பெருமான். ஏன்னா அந்த குளத்துல குளிக்கிற ஒவ்வொருத்தரும் ஐயர் குளம் சொல்லுவாங்க, ஐயன் குளம் சொல்லுவாங்க, ஐயங்குளம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான பேர் இது. அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா ரமணர் குளித்த குளம். ஏன்னா பெரிய பெரிய துறவிகள் எல்லாருமே இன்னைக்கு வந்து அது மிகுந்த பாதுகாப்பு, தமிழக அரசனுடைய மிகுந்த ஒரு பாதுகாப்புல அந்த குளம் வந்து சீரமைக்கப்பட்டு மிக சிறப்பாக பொலிவோடு இருக்கு. அப்ப அந்த இடத்துல அவர் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பாதாள லிங்கத்துல போய் உக்காரு. பாதாள லிங்கத்துல உட்காரும் போது என்ன ஆகுதுனாக்கா அவர் மேல தேளு, பாம்பு, பூரான், செய்யான், கொடிய விஷ ஜந்துக்கெல்லாம் அவர் உடம்புல ஏறுது. அவருக்கு தெரியல. அது காரணம் அந்த பத்து வயதிலேயே ஞானம் பெற்ற ஒரு தன்மை. பகவான் ரமணருடைய கொள்கையை நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஹூ ஆம் ஐ, நான் யார், நான் யார் அப்படின்னு சொன்னோன்னே இது ஒவ்வொருத்தரும் நாம நமக்குள்ள எப்படி திருவண்ணாமலையினுடைய ஒரு மாபெரும் வேத வாக்கு என்னன்னாக்கா நான் யார் என்பதுதான் ரமணருடைய கொள்கை. அது அவருக்கு மட்டும் இல்லை, அது நமக்கு உணர்த்துறாரு அவர். அப்ப நான் யார் அப்படின்னு சொன்னாக்கா நான் யாருன்னா இப்ப என்னை பார்த்து கேட்கிறாரு ஒருத்தர், நீங்க யார் சார் அப்படின்னு இப்ப நீங்க கேட்டீங்க மிக சிறப்பா. நீங்க யார் அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்ல, என்னுடைய பேர் வந்து சபரி, நான் தமிழ் ஆசிரியர். அது இல்லை. அப்போ உள்ளொளி பயணத்துல ஒரு பத்து வயதுல வந்திருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம், எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆனா திருவண்ணாமலையை நோக்கி வரக்கூடிய தாக்கம் என்னன்னாக்கா ஞான தபோதனரை வாயென்று அழைக்கும் மலை அண்ணாமலை. இந்த மலை ஞானத்தினுடைய அடிப்படையில வரக்கூடிய மாமலையாக இந்த மலை இருக்கிறது. அதுக்கப்புறம் அங்க என்ன பண்றாங்க, அவர் வந்து அது வந்து இசைஞானி இளையராஜா கூட கோடி கோடி அடியவரில் நானும் கடை கோடி ஐயா. இந்த தத்துவம் சித்தர் தத்துவம் இசைஞானி அழகா படிப்பார். கோடி அடியவரில் நானும் கடை கோடி ஐயா. நான் அந்த மனித வரலாற்றில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கு. ஏன்னா மகான்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை தானே தாழ்த்தி கொள்வார். இந்த பூமியை ஒருத்தர் மிதிச்சிட்டாங்கனாக்கா இந்த திருவண்ணாமலைக்கு ஒரு பெரிய சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா ஆணவத்தை அழிக்கக்கூடிய பூமி அண்ணாமலை.
இது ஆன்மீக நம்பிக்கைன்னு சொல்றோம் இல்லையா? நாம நினைக்கிறது மூணு தடவை வந்துட்டு போயிட்டா திருமணம் ஆகாத திருமண தடைகள் நீங்குது, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்குது, பெரிய கடனாளியா இருக்கிறாரு, அந்த கடன்கள் வந்து கட்டாயம் ஏதோ ஒரு வகையில அவருக்கு தீருது. அதனாலதான் இந்த ஊரை நோக்கி சித்தர்கள் வந்த வண்ணமே இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ மூக்குப்பொடி சித்தர்
எத்தனை நாள் வந்து இந்த திருவண்ணாமலையில இத்தனை கிரிவலம், அதாவது மூணு வாட்டி சுத்தினா இந்த இது நடக்கும், ஆறு வாட்டி சுத்தினா என்ன நடக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு மூணு முறை வந்துட்டு போனாங்கன்னா அது அப்படி யாரும் வந்து அதை கட்டாயப்படுத்தி இப்படி போனோம் அப்படிலாம் கிடையாது.
ஞானிகள் உலா வரக்கூடிய பூமி, சித்தர்கள் பூமி. அடிக்கு ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய பூமி திருவண்ணாமலை. ஒவ்வொரு அடிக்கும் ஒரு சிவலிங்கம். நிறைய பேர் இதுல காலனியே போடாம நடப்பாங்க, ஏன்னாக்கா இது சிவலிங்கம் இருக்கக்கூடிய பகுதி. அதே போல திருவண்ணாமலையை உணர்ந்து நாங்களாம் பாவலர் முதல் கொண்டு நாங்களாம் மலை சுற்றுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னாக்கா விபூதி வாசனை, அது உணர்வு பூர்வமா உணர்ந்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப கலியுகத்துல, இந்த கலியுகத்துல கூட நம்பிக்கையோடு நாம் பார்க்கின்ற பொழுது அந்த விபூதி வாசனை.
பெரிய தொழில் நிறுவனம் வச்சிருக்கிற ஜவுளி தொழில்ல கோவையில இந்தியா ஃபுல்லா வச்சிருக்காரு. ஒரு பெரும் நஷ்டத்துல இருக்காரு. ஒரு திருவண்ணாமலையில அந்த திருக்கோயிலூர் சாலையில வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் தான் முதல் தடவையா அவர் மலை சுத்திட்டு அந்த பக்கம் போறாரு. அங்கிருந்து ஒருத்தர் சொல்றாரு, டேய் தம்பி இங்க வாடா அப்படின்றாரு. என்னன்றாரு. கிட்ட போய் நிக்கிறாரு. இந்த மாதிரி நீ கடன் தானே பிரச்சனையில் தானே வந்திருக்க, அதெல்லாம் அடுத்த மாதம் வரும்போது சரியாயிடும் போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் அதே மாதிரி போறாரு. அவருக்கு தர வேண்டிய பணம் வர வேண்டிய பணம் எல்லாம் சரியா அந்த பிரச்சனையெல்லாம் அவர் நின்று அந்த கப்பல் வந்து சரியாகி எல்லா வியாபாரமும் சரியாகி அவர் கிடைச்சிருது. அடுத்த நாள் அவர் ஒரு பெரிய காரை கொண்டாந்து அந்த சொன்னார்ல அவருக்கு முன்னால் நிறுத்திட்டு போயிட்டார். அவர் பயன்படுத்த போறதில்லை. அவர் ரொம்ப வருஷமா அதுக்கு பிறகுதான் அது எல்லாருக்கும் தெரிய வந்தது. அவர் தான் மூக்கு பொடி சித்தர் அப்படின்னு சொல்றவங்க.
அண்ணாமலையானை நோக்கி வரக்கூடியவர்கள் எண்ணற்ற பேர். இன்னொன்று, மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் துறவியாரும் தேடி வரக்கூடிய பூமி இந்த பூமியாப்பா. ஏன் இதை தேடி வராங்க அப்படின்னாக்க இங்கதான் ஞானம் கிடைக்கிறது. ஞான பூமி என்பது அருணாச்சலேஸ்வரா அப்படின்னு சொல்லும் போது வடமொழியாக இருந்தாலும் அண்ணாமலையான் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லாட்சி தான் மிக சிறப்பான சொல்லாட்சி. அதனால்தான் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு பாமரன் கூட பாத்தீங்கன்னா அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லும் போதே அவன் வந்து இந்த தளத்திலிருந்து சொன்னாலும் பரவாயில்ல, உலகத்தின் எந்த இடத்திலிருந்து சொன்னாலும் பரவாயில்லை, அவனுடைய அருளாட்சி கிடைக்கும் என்பது இன்றைக்கு ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. ஆரம்ப காலத்துல சேர சோழ பாண்டியர்கள், அதே போல இந்த தலத்துக்கு வராத அரசர்களும் கிடையாது, குறுநில மன்னர்களும் கிடையாது. எல்லா இடத்துலயும் இப்ப மதுரைன்னு எடுத்துக்கினா பாண்டியர்களை சொல்றோம், தஞ்சைன்னு எடுத்துனா சோழர்களை சொல்றோம். ஆனா திருவண்ணாமலையை அப்படி சொல்ல முடியாது. மராட்டியர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், சாளுக்கியர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம சேர சோழ பாண்டியர்கள் எல்லாருமே குறுநில மன்னர்கள், இப்படி பல்வேறு பட்டவர்கள் வந்து இந்த தலத்துல அவங்கவுங்க ஒரு இடத்து. கிருஷ்ணதேவராயர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ஒரு ஆயிரங்கால் மண்டபத்தை நிறுவுறார். ஏன்னா ராயர் காலத்துல அவர் காலத்துல கட்டப்பட்ட கோபுரங்கள் ஒரு பெரிய சிறப்பம்சம் பொருந்தியதாக இன்றைக்கு வானோங்கி இருக்கக்கூடிய இந்த கோபுரங்கள்லாம் பார்க்கிறோம். வல்லாலா மகாராஜா அம்மணியம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தர், திருமஞ்சன கோபுரம் என்று சொல்லக்கூடிய விதத்துல அந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த தலத்தினுடைய பெருமையை சொல்வதற்காக அந்த மஞ்சன கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு திரு மஞ்சன கோபுரம் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பெருமான் உள்ள வர்றார்.
கண்ணதாசன் ஒரு பாட்டு சொல்லுவார், கதிர் விடித்து குழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற நதி வருமுன் மணல் வருமுன் நலம் விளைந்த தமிழனங்கேன் தமிழுக்கு சொல்லுவார். அது திருவண்ணாமலைக்கு பொருந்தும். என்ன காரணம்னா, கதிர் வெடிச்சு ஒரு பிழம்பா விழுந்த ஒரு மலைதான், அந்த மலையே சிவபெருமானாக காட்சி தருது. அடிக்க ஆயிரம் லிங்கம் அப்படின்னு திருவண்ணாமலையில சொல்றதுக்கு காரணம், இந்த ஊர்ல எங்க இருந்தாலும் சிவபெருமான் தான். அவர் அவர் தான் வந்து இந்த மலையே அவரே வடிவத்துல இருக்கார்.
இந்த கிரிவலம் சுத்துறதுனால இந்த மக்களுக்கு என்ன பயன்லாம் கிடைக்குது, எப்படி அது கிடைக்குது?
நீங்க அறிவியல் பூர்வமா கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆன்மீக பூர்வமா கேட்டா வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு.
தமிழக அரசு இந்த திருவண்ணாமலையை இன்றைக்கு ஒரு மாபெரும் அகலமான சாலைகள்லாம் கொடுத்து, குடிநீர் வசதி கொடுத்து இல்லையா, தமிழக முதல்வர் மூலமா அறநிலையத்துறை அமைச்சர் மூலமாக இதை நோக்கி அவங்க என்ன பண்ணாங்க, பயணம் செய்கின்ற பொழுது அதே போல இன்ஸ்பெக்ஷன் மேற்பார்வையெல்லாம் இட்டு இந்த இடத்துல இந்த குறையா, அந்த இடத்துல இந்த குறையா, இப்போ சித்ரா பௌர்ணமி வருகிறதா இல்லையா, மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம இந்த தளத்துல வந்து அவங்க போகணும் அப்படிலாம் சொல்லும்போது இருபத்தி நான்கு மணி நேரமும் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இது இருக்கிறது. மக்கள் இரவும் பகலும் வேற எந்த ஒரு மாநிலத்திலையும் எந்த ஒரு நாட்டிலையும் பார்க்கவே முடியாது.